ஜெகம் புகழும் யோகி மகான் தரிசனம் பெறவே அழைக்கின்றோம். அகிலமெல்லாம் அமைதி பெற அவரருள் வேண்டி துதிக்கின்றோம். பணிந்தவர்க்கில்லை பாதகமே, பாதம் பணிந்தவர்க்கில்லை பாதகமே, வாழ்வில் நடப்பவை எல்லாம் சாதகமே. அனைவரும் விரும்பும் ஜாதகமே யோகி, அனைவரும் விரும்பும் ஜாதகமே, நாளும் நீ உரைக்கும் வாசகமே யோகி, நாளும் நீ உரைக்கும் வாசகமே. ஜெகம்புகழும் யோகி மகான் தரிசனம் பெறவே அழைக்கின்றோம். வரம் தரும் யோகி புகழைப்படி, வாழ்வினில் உயர்வாய் நல்லபடி, மனையொன்று அமையும் விருப்பப்படி, நல்ல மனையொன்று அமையும் விருப்பப்படி, குருராயனின் பாதங்கள் இருகப்பிடி. ஜெகம் புகழும் யோகி மகான் தரிசனம் பெறவே அழைக்கின்றோம். இனிய நற்காலை ஆரம்பமே, பகவான் யோகி முகம் கண்டால் ஆனந்தமே, தினம் அவர் நிகழ்த்தும் அற்புதமே, வந்து நீ பணிவாய் பொற்பதமே, தினம் வந்து நீ பணிவாய் பொற்பதமே. ஜெகம் புகழும் யோகி மகான் தரிசனம் பெறவே அழைக்கின்றோம். அகிலமெல்லாம் அமைதி பெற அவரருள் வேண்டி துதிக்கின்றோம்.